ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சியில எந்த கர்மக்காரர்களுக்கு சிறப்பா இருக்கு? அப்புறம் எந்தெந்த கர்மக்காரர்கள்லாம் ரொம்ப உஷாரா இருக்கணும்னு சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் குரு பெயர்ச்சி இல்லை ஜென்ரலாகவே நீங்கள் எந்த பெயர்ச்சி எடுத்துக்கிட்டாலுமே எல்லாருமே அதை வந்து ரொம்ப உற்று நோக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாதுமா. நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு குரு பெயர்ச்சியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை யார் அதில் வந்து அதீத கவனமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று நட்சத்திரங்கள் மட்டும்தான். பூசம், விசாகம், சதயம், தனுசு ராசி, தனுசு லக்னம். இவங்க குரு பெயர்ச்சியை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சா கூட போதும். மற்ற எல்லாருமே அதுக்குள்ள வந்து ரொம்ப கவனம் செலுத்திக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கணுன்ற அவசியம் அப்படின்றது கிடையாது. குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். பூசம் ராகுவினுடைய கர்ம பதிவை சொல்லும். ஸோ இந்த பூசம், விசாகம், சதய நட்சத்திரம், தனுசு ராசி, தனுசு லக்னம், இது ராகு karma. இந்த ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இந்த குரு பயிற்சியில அவங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டா மட்டும் போதும். மற்றபடி எல்லாரும் அதை பத்தி ரொம்ப கவலைப்படணும்னோ, அது நல்லது நடக்கணும் இல்ல கெட்டது நடக்கணும், எதையுமே வந்து பெருசா கன்சிடர் பண்ணணும் இல்லை அது காது கொடுத்து கேட்கணுன்றது கூட என்னைய பொறுத்த வரைக்கும் அவசியம் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். யாரோட லைஃப்லலாம் அதீத இம்பாக்ட் அப்படின்றது இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த ராகுவினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்கள் தான் இருக்கும். ஜென்ரலா நம்ம மக்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, எது நடந்தாலும் எதையாவது எது கூடயாவது ரிலேட் பண்ணிப்பாங்க. ஏதாவது ஒண்ணுத்து மேல பழி போடணும், இல்ல காரணம் தேடணும் அவங்களுக்கு. இது வந்து மனுஷனோட ஒரு புத்தி. இந்த குரு பெயர்ச்சி, rahu kethu பயிற்சி அடிக்கடி வர்றதுனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நல்லது நடந்தாலும் கொண்டு போய் அந்த பெயர்ச்சி மேல வந்து தூக்கி போடுறது, அதுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்கறது. கெட்டது நடந்தாலும் எனக்கு சனி சரியா பண்ணல, சனி எனக்கு இது பண்ணிட்டாரு, சனி பகவான் என்னை வச்சு செஞ்சுட்டாரு, ஏழரை சனியால தான் நான் பாதிக்கப்பட்டேன். அதாவது அதுக்கு முன்னாடி ஓராயிரம் தப்பு இவங்க பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் விட்டுடுவாங்க. விட்டுட்டு இந்த கிரகத்து மேல தூக்கி பழிய போடுறது. ஸோ அது வேண்டாம். You take responsibility of your own life. உங்க லைஃப் உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி. கிரகம் பயிற்சி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இண்டிகேட்டிங் ஃபேக்டர் மாதிரி. அது ஜஸ்ட் உங்களுக்கு இண்டிகேட் தான் பண்ணும். அவ்வளோ தூரத்துல இருந்து உங்க லைஃப்ல அது கெட்டது பண்ணாது. உங்களை விட அது பல மடங்கு பெருசு. நீங்க அதுக்கு முன்னாடி ஒரு தூசி கூட கிடையாது. ஸோ அவரோட வேலை உங்களை பாதிக்கணும்னோ உங்க லைஃப்பை மாத்தணுன்றதோ கிடையவே கிடையாது. அவங்க ஒரு இண்டிகேட்டிங் ஃபேக்டர். அதை பயன்படுத்தி நம்ம நம்ம என்ன மாதிரி உழைப்பை போட்டா நம்ம மேலே வரலான்றதை தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.